பொதுவாகவே சிக்கன் வந்து ஒரு உஷ்ணமான உணவு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுவது உண்டு. அது வந்து மழை காலங்களில் ஓகே. இப்போ அதிகப்படியான உஷ்ணம், நல்ல ஒரு கோடை காலமான இந்த காலத்தில் சிக்கன் சாப்பிடலாமா? அது சா அப்படி சாப்பிடுவதனால இது மாதிரியான பாதிப்புகள் எதுவும் ஏற்படுமா?
உஷ்ணம் அப்படிங்கிறது சும்மா ஒரு தவறான பார்வை தான். அதாவது முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்கன் அப்படிங்கிறதுலாம் புரத உணவுகள்ங்கிறனால பொதுவாகவே புரத உணவுகள் அதிகம் சாப்பிடும்போது நம்ம தேவையான நார்ச்சத்து எடுக்கலைன்னா மலச்சிக்கல் அந்த மாதிரி பிரச்சனை வரும். ஸோ அப்போ சிக்கன் மாதிரி புரத உணவுகள் சாப்பிடும்போது மலச்சிக்கல் வருது, அதனால் ஆசன வாயில் எரிச்சல் சிரமம்னா அதை அந்த காலத்தில் பெரியவங்க வந்து அதை உஷ்ணம் அப்படின்னு ஒரு விஷயத்தோடு அவங்க ஒரு தொடர்பு படுத்திக்கிட்டாங்க. ஆனால் ஆக்சுவலாக நீங்கள் வந்து சிக்கனை வந்து தேவையான காய்கறிகள், நார்ச்சத்து அல்லது கூட ஒரு சப்பாத்தி அந்த மாதிரி ஏதோ ஒரு சிறுதானியங்கள் அந்த மாதிரி நார்ச்சத்தோட காய்கறிகளோடு வச்சு சாப்பிட்றீங்க, மலச்சிக்கல் வராமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா முந்நூற்றறுபத்தஞ்சு நாட்களும் எந்த காலகட்டத்தில் வேணாலும் சிக்கனோ இல்லை மட்டனோ இல்லை எந்த விதமான உங்களுக்கு புரத பொருட்களை தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். கோடை காலத்துலேயும் சாப்பிட்றதுல எந்த தவறு இல்லை.
இப்போ பள்ளிகள் விடுமுறை விடப்பட்டிருக்கு, குழந்தைகள்லாம் வீட்டில் இருப்பாங்க. இப்போ அவங்கெல்லாம் சிக்கன் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அதிக அதிகப்படியான அவங்க சிக்கன் எடுத்துக்கிறதுனால அந்த மாதிரியான அவங்களுக்கு குழந்தைகளுக்கு எதுவும் பாதிப்புகள் இருக்குமா?
சிக்கன் வந்து ஒரு நல்ல புரத உணவு. அதுவும் பர்டிகுலராக வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு புரத ஒரு அசைவ உணவுகளில் நம்ம புரதங்களை கம்பேர் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு நூறு கிராம் உங்களுக்கு சிக்கனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி கிராம் கிட்ட புரதம் இருக்குது. இதே வந்து ஒரு மட்டன்னாலும் சரி ஃபிஷ்ஷுனாலும் சரி அதே அளவு தான் இருக்குது. பட் வந்து ஒரு மட்டனு அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது சிக்கன் வந்து ஒரு மலிவான விலையில் குழந்தைங்களுக்கு அருமையான புரதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான உணவு. ஒரு அஞ்சாறு வயசு குழந்தை வந்து ஒரு நூறு கிராம் சிக்கன் சாப்பிட்டாங்கனாவே ரொம்ப ம எளிதாக அவங்களுக்கு ஒரு இருபது ரூபாயில் நூறு கிராம் சிக்கன் ஒரு இருபது ரூபானா இருபது ரூபாயில் அவங்களுக்கு தேவையான புரதம் வந்து கிடச்சிருது. ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா குழந்தைங்க சிக்கனை பெரும்பாலும் விரும்பி சாப்பிட்றது எண்ணெயில் பொரித்து chilli chicken, chicken fried rice, shawarma அந்த மாதிரி கூடுதலாக நிறைய மாவுச்சத்து எண்ணெயில் பொரித்து அந்த மாதிரி ஒரு தவறான வழியில் அதை சாப்பிட்றாங்க. அதுவும் கோடை காலத்தில் கேட்கவே வேண்டாம், ஃபுல்லாக வெளியே தான் போய் ஹோட்டலில் அந்த மாதிரி விரும்பி சாப்பிட்ணுன்னு நினைப்பாங்க. அதனால் அதுவும் இப்போ கோடை காலத்தில் தண்ணீர் பற்றாக்குறை, அதனால் அந்த வயிறு சம்மந்தமான இன்ஃபெக்ஷன்ஸ் இந்த மாதிரி பிரச்சனை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ சிக்கன் தாராளமாக குழந்தைங்க சாப்பிட்லாம். பட் வீட்டில் சமைச்சு எண்ணெயில் பொரிக்காமல் கூடுதலாக நிறைய மாவுச்சத்து பிரியாணி அந்த மாதிரி இல்லாமல் நார்மலாக வறுவல் பண்ணி காய்கறிகளோட தாராளமாக வீட்டில் சாப்பிட்லாம்.
இன்னொன்று சார், இப்போ பிராய்லர் அப்படிங்கிறது தான் அதை தான் ரொம்ப விரும்பி இப்போ மக்கள் வந்து எடுத்துக்கிறாங்க. அது சம்மந்தமாக பல ஆண்டுகளாகவே அந்த ஒரு சர்ச்சை அப்படிங்கிறது இருக்குது. உண்மையிலே அந்த பிராய்லர் வந்து சாப்பிடலாமா? நாட்டுக்கோழிக்கும் பிராய்லர் கோழிக்குமான அந்த உணவு முறைகள் என்ன வித்தியாசம் இருக்குமா? அது சாப்பிட்றதுனால பிரச்சனை எதுவும் இருக்கா?
பிராய்லர் பற்றின சந்தேகம் வந்து ரொம்ப வருஷமாகவே நம்ம ஊரில் இருக்குது. ஸோ இந்த பிராய்லர் அப்படிங்கிறது பொதுவாக மக்கள் வந்து அதை ஏன் வேணாம்னு நினைக்கிறாங்கன்னா ஒரு ரெண்டு காரணத்துக்காக. ஒன்று, அதை ஊசி போட்டு வளர்க்குறாங்க, அதனால் நிறைய பக்க விளைவுகள் வரும். குழந்தைங்க வந்து அதுவும் பர்டிகுலர் குழந்தைங்களுக்கு கொடுத்தா பெண் குழந்தைங்களுக்கு சீக்கிரமாக வந்து பூ பெய்திருவாங்க, ஸோ அதனால் வந்து பிரச்சனை அப்படின்னு நம்புகிறாங்க. அல்லது வேறு நோய்கள் வரும் அப்படின்னு நம்புகிறாங்க. உண்மை என்ன அப்படின்னு வந்து பார்த்தாங்கன்னா நல்ல தரமான உணவு முறை வர ஆரம்பித்த பிறகு உலகம் முழுசாவே கடந்த நூறு ஆண்டுகளில் பூ பெய்தும் வயது வந்து கிட்டத்தட்ட பதினேழு பதினெட்டு வயசுல இருந்த சராசரி பூ பெய்தும் வயது ஒரு கடந்த நூறு வருடங்களில் உலகம் முழுசாக கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணுங்கிற அளவுக்கு ஒரு அஞ்சு வயசுக்கு மேலே குறைஞ்சிருக்கு. அது இந்தியாவில் நிறைய ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்காங்க. சைவர்கள், ஈவன் முட்டை கூட சாப்பிடாத சைவர்களுக்கு கூட பூ பெய்தும் வயது வந்து நாலுலேருந்து அஞ்சு வருஷம் குறைஞ்சிருக்கு. சோசியல் வெல்ஃபேர் மூலமாக நல்ல உணவு முறையெல்லாம் கிடைக்க ஆரம்பித்த பிறகு அந்த சக்தினால் சீக்கிரம் எல்லாம் பூ பெய்துறாங்களே ஒழிய ஒரு பர்டிகுலர் சிக்கனை சொல்ல முடியாது. ஹார்மோன் ஊசிலாம் போட்டு வளர்த்த முடியாது. உண்மையாக ஹார்மோன் ஊசி போட்டு ஒரு கோழி வளர்த்தணும்னா ஒரு கோழிக்கு கிட்டத்தட்ட இருபதாயிரம் செலவாகும். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு ஒரு தவறான ஒரு புரிதல் தான்.
ஆன்டிபயோட்டிக் வந்து அவங்க சிக்கனில் கலந்து அது அதன் மூலமாக சாப்பிடும் பொழுது எதுவும் பாதிப்புகள் வரும்?
அதில் வந்து ரெண்டு பிரச்சனை இருக்குது. ஒன்று, அந்த ஆன்டிபயோட்டிக் போட்டு வளர்த்துற கோழியை சாப்பிட்றதுனால நமக்கு டைரெக்டாக ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஸோ அது ஒன்றும் பண்ணாது. ஏன்னா ஆன்டிபயோட்டிக் உள்ளே போடுறது அது ஒரு நாள் ரெண்டு நாள் அதோட லிவரில் இருக்கும், அது வெளியே வந்துடும், அதோட கழிவில் வெளியே வந்துடுற போது அந்த தசைகளில் பெருசாக ஆன்டிபயோட்டிக்கோட ட்ரேசஸ் இருப்பதில்லை. ஆனால் ரொம்ப பவரான ஆன்டிபயோட்டிக்கை இந்த கொலிஸ்டின் மாதிரியான மருந்துகளெல்லாம் வந்து கோழிகளுக்கு தீவனத்தில் கலந்து க கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட முடியுது செய்திகளில். இதில் என்ன பிரச்சனைனா மறைமுகமான பிரச்சனை. இந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு வந்து அதிக உங்களுக்கு நோய் எதிர்ப்பாற்றல் அதிகம் கொண்ட இந்த ரெசிஸ்டன்ட் பாக்டீரியா அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பாக்டீரியா எந்த மருந்துக்கும் கேட்காத பாக்டீரியா உருவாயிடும். அந்த பாக்டீரியா மூலமாக இன்டைரக்டாக ஒரு வந்து ஒரு இன்ஃபெக்ஷன், ஒரு யூரினரி இன்ஃபெக்ஷனாக கூட சாதாரண மருந்துக்கு கேட்காத கிருமிகள் வந்து சமூகத்தில் வளரும். இந்த மாதிரி இன்டைரக்ட் பிரச்சனை தானே ஒழிய அந்த கோழியை சாப்பிட்றதுனால பிரச்சனை இல்லை. அது சமூக அக்கறை கொண்டு அவங்க இந்த மாதிரி ஹெவி பவரான ஆன்டிபயோட்டிக் யூஸ் பண்ணுறது தடுக்கணும்.
பறவை காய்ச்சல் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அது மாதிரி கோழிகளுக்கு வந்துன்னா அது மனிதர்களுக்கு பரவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இந்த பறவை காய்ச்சல் மாதிரியான விஷயங்கள் வந்து அதனால் வந்து மக்கள் கோழி அல்லது ஈவன் முட்டைகள் அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு யோசிக்கிறாங்க. இந்த பறவை காய்ச்சல் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோழி வளர்த்துறாங்க அப்படின்னா அந்த பண்ணையில் இருக்கக்கூடிய மக்கள், அந்த பண்ணை உரிமையாளர்கள் அல்லது வேலை பார்க்குறவங்க, அவங்களுக்கு அந்த காற்று மூலமாக பரவணும். ஏன்னா அது வந்து ஒரு வைரஸ் இன்ஃப்ளூயன்ஸா அப்படின்னு சொல்கிறோம். எப்படி நம்ம பன்றி காய்ச்சல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி பறவை காய்ச்சல் அது அந்த மாதிரி பரவுறதுக்கு ஒரு சின்ன வாய்ப்புகள் இருக்குது சம்டைம்ஸ் ஜெனட்டிக் மியூட்டேஷன் மூலமாக. ஸோ மற்றபடி அந்த கறினால் நமக்கு பரவாது, அதை சமைச்சிட்றதுனால அது பிரச்சனை இருக்காது பொதுவாக.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.